இயேசு பாடுபட்டார்.
அவர் அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டார்.
அக்கிரமக்கார ஒருவர் எண்ணப்பட்டார்.
இயேசு சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார்.
இயேசு சிலுவையிலே ஜீவனையே தந்தார்.
இயேசு மரித்தார்.
இயேசு மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
இயேசு இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அவர் இன்று உயிரோடு கூட இருக்கிறவர்.
அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர்.
மீண்டும் வரப்போகிறார்.
அவர் திரும்ப வரப்போகிறார்.
ஆயிரம் ஆயிரம் தூதர்களுடைய இயேசு வரப்போகிறார்.
ஆயிரமா தூதரோடு இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
மன திரும்புங்கள் சத்தியவேதம் சொல்லுகிறது.
மனம் திரும்புங்கள் சத்தியமே சொல்கிறது.
இந்த உலகத்துக்கு, இந்த மனிதர்களுக்கு ஒரு துர்ச்செய்தி ஒண்ணு வந்து கொண்டிருக்கிறது.
இந்த உலகத்துக்கு, இந்த மனிதர்களுக்கு ஒரு துர்ச்செய்தி உலகத்துக்கு ஒன்று உண்டு.
அது என்ன துர்ச்செய்தி என்றால், எல்லா மனிதர்களுக்கும் ஒரு கட்டளை பிறக்க போகிறது.
என்ன துர்ச்செய்தி என்றால், எல்லா மனிதர்களுக்கும் ஒரு கட்டளை ஒன்று கொடுக்கப்படுக்க போகிறது.
அதுதான் அறுநூத்தி அறுபத்தி ஆறு ட்ரிபிள் சிக்ஸ்.
அது ஆறுநூத்தி அறுபத்தி ஆறு ட்ரிபிள் சிக்ஸ் மணி நெட்டியில் ஆகிறது, மணி வள கருத்தில் ஆகுது.
மனித நெற்றியிலாவது மனிதன் வலது கரத்திலாவது அது புதைக்கப்படும் என்று அது கட்டளையாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அது செலுத்தப்படும் என்று அது கட்டளையாக கொடுத்திருக்கிறார்.
எச்சரிக்கை இருங்கள்.
எச்சரிக்கையா இருக்கு.
இயேசு வருகைக்கு முன்பாக இப்பேற்பட்ட சம்பவங்கள் நடக்கும் என்று சத்திய வேதம் அறிவித்திருக்கிறது.
இயேசு வருகைக்கு முன்பதாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் என்று சத்திய வேதம் சொல்கிறது.
இதை குத்தினவர்கள்லாம், இந்த சிப்ப குத்தினவர்கள்லாம் ஒரு மனிதனுடைய சுதந்திரம் பறிக்கப்படும்.
அவரை குத்தினவர்கள் எல்லாம், அந்த சிப்பை குத்தினவர்கள் எல்லாம் மனித சுந்தர சுதந்திரம் பறிக்கப்படும்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு திரும்ப வரப்போகிறார்.
மன திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தராக இயேசு வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தா இயேசு வரப்போகிறார்.
இதை குத்தினவர்களுக்கெல்லாம் பாதாளம் உண்டு, நரகம் உண்டு.
இதை குத்தினவர்களெல்லாம் பாதாளமே அடைக்கலம், நடக்கலம் அடைக்கலம்.
அவருடைய வாதை சதா காலங்களிலும் எழும்பும் என்று சத்தியவேதம் முன்னறிவித்திருக்கிறது.
அவர் வாதை சதா காலங்களும் எழும்பும் என்று சத்திய வேதம் சொல்கிறது.
இந்த உலகத்திலே சத்திய வேதத்துல, இந்த பரிசுத்த வேதாகமத்துல எழுதப்பட்ட வார்த்தைகள் தீவிரமாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இந்த உலகத்திலே சத்திய வேதத்திலே, இந்த பரிசுத்த வேதாங்கத்திலே எழுதப்பட்ட வார்த்தைகள் அது சீக்கிரமா நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு திரும்ப வரப்போகிறார்.
ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் திரும்ப வரப்போகிறது சத்தியம்.
ஆயிரமா தூதர் திரும்ப வரப்போகிறார்.
மனிதன் பிறக்கிறதும் பின்பு மரிக்கிறதும் ஒவ்வொரு மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
மனிதன் பிறப்பதும் மனிதன் நியாயத்தை படைவதும் அது ஒவ்வொரு மனிதன் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
சகோதரனே, சகோதரியே, இந்த இரவு நீ மரித்தா எங்கே போவா?
சகோதரனே சகோதரியே, இந்த இரவு நீ மரித்தால் எங்கே போவாய்?
உன் ஆத்மா எங்க புறப்படும்?
என் ஆத்மா எங்க போய் இருக்கும்?
சற்று சிந்தித்து பார்.
சற்றியே சிந்தித்துப்பார்.
நீ சேர்த்து வைத்திருக்கிற வெள்ளியோ பொன்னோ பணமோ எதுவும் உன்னை காப்பாற்ற முடியாது.
வெள்ளியோ பொன்னோ பணமோ எது உன்னை காப்பாத்தே காப்பாத்தாது.
உன் சட்டங்கள் உன்னை காப்பாற்ற முடியாது.
உன் சட்டை உன்னை காப்பாத்தாது.
உன் படைப்பு உன்னை அங்க காப்பாற்ற முடியாது.
உன் படிப்பு உன்னை காப்பாத்தாது.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு திரும்ப வரப்போகிறார்.
இயேசு நியாயாதிபதியா வரப்போகிறார்.
இயேசு நியாயாதிபதியாய் வரப்போகிறார்.
அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அவர் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசுவை சொந்த இடங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உனக்காக செபிக்க போகுது.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.